Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்காக நான் கோயம்புத்தூர் பருப்பு சாதம் பண்ணியிருக்கேங்க. நாம் செய்கிற பருப்பு சாதத்தை விட இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது, செம்மையாக இருக்குது. நான் வந்து யூடியூப்பில் பார்த்தாங்க இது செஞ்சேன். அல்டிமேட் டேஸ்ட்டுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் பருப்பு சாதம். இது காம்பினேஷனாக பொரியலும் பண்ணியிருக்கேன், பீட்ரூட் பொரியல். இப்போ வாங்க பார்க்கலாம் கிச்சனுக்கு. இப்போது துவரம் பருப்பு அரை கிளாஸுனால் அப்போ அரிசி வந்து ஒரு கிளாஸ் மாதிரி போட்டுக்கணுங்க. தக்காளி பழம், வெங்காயம், தேங்காய் துருவல், வரமிளகா, பச்சை மிளகா, பூண்டுங்க, அப்புறம் சீரகம், மிளகு. பிறகு நம்ம அடுத்தது பார்த்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டாச்சு. இப்போ சீரகம், மிளகு அதில் போட்டு பொரிஞ்சு விடணுங்க. பிறகு நம்ம முதல்ல ப சாரி இது போடணுங்க, பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா, வர மிளகா போட்டு நல்லா பொரிஞ்சு விடணும். ரெ பச்சை மிளகாவும் வர மிளகாவும் போட்டால் நல்லா வாசனை கொடுக்கும் சாதம். அதனால் அது ரெண்டுமே போடணும். பிறகு வெங்காயம் அதில் சேர்த்தணுங்க. நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். பெரிய வெங்காயம் கூட சேர்த்தலாங்க, ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிறகு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நம்ம அதில் சேர்த்தணும். சேர்த்தி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கணுங்க. கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கினா தான் அது நல்லாயிருக்கும். டீப் ஃப்ரை பண்ணிட்டா கா சாதம் கலர் மாறி போயிடும். பிறகு தேங்காய் துருவல் அது கொஞ்சம் போடணுங்க. ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் துருவி போட்டாச்சுங்க. இப்போ தான் போடணுங்க. எண்ணெயில் பொரிஞ்சு அது வந்தால் தான் நல்லா வாசனை கொடுக்கும். தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போடக்கூடாது, டேஸ்ட் மாறிடும், வெந்த மாதிரி ஆகிடும். பிறகு த பருப்பு அந்த தேங்காய் பொரிஞ்சிச்சு, வாசனையும் நல்லா வாசனையாக இருக்குது. பிறகு தக்காளி பழம் போட்டு பிறகு நம்ம உப்பு சேர்த்தி நல்லா வதக்கணுங்க. நல்லா தக்காளி பழம் வதங்கணும். பிறகு நான் இதுக்கு சாம்பார் தூள் மட்டுமே தாங்க போடுறேன். நான் செய்கிற பருப்பு சாதத்தில் மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் இத்தனையும் மூணுமே போடுவேன். இதில் வந்து வெறும் சாம்பார் தூள் தாங்க. நான் வந்து சக்தி மசாலா சாம்பார் தூள் தான் போடுறேங்க. இப்போல்லாம் நான் கடையிலேருந்தே வாங்கிக்கிறது. நான் அரைச்சிட்டு தான் இருந்தேன். இப்போ என்னால் அதெல்லாம் செய்ய முடியலங்கிறதுக்காக நான் கடையிலேயே டேஸ்ட்டாக இருக்குதுன்னு வாங்கி வச்சுருக்கேன் வீட்டில். இப்போ அந்த மசால் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அது எண்ணெயும் மசாலும் நல்லா வதங்கி ஒரு அளவுக்கு கலர் கொடுக்குங்க. பிறகு தண்ணிங்க, இப்போ வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசி பருப்போடு இருக்குதுன்னா மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றலாங்க. ஊற்றி கொதிக்க விடணும். பிறகு பாருங்கள், பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போது மஞ்சத்தூள் இப்போ தான் போடுறேங்க. முதல்ல போடணும், நான் இப்போ போட்டாச்சு. கொதிச்சிருச்சு பாருங்கள். அரிசி பருப்பு ஊறி இருந்தது இல்லைங்களா, அதை வந்து நான் இதில் போட்டாச்சு. ஏற்கனவே ந நல் நிறைய நேரம் ஊறிடுச்சின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் வடித்து தனியாக வச்சுருந்தேன் அது. அப்புறம் பிறகு இப்போ தான் போடுறேன். இப்போ கொத்தமல்லி தழை கடைசியாக போட்டு குக்கர் மூடி மூடிடலாங்க. இதுக்கு நாலு விசில் கொடுப்பேன். இந்த குக்கர் நாலு விசில் கொடுக்குங்க, அப்போ தான் வேகும். பாருங்கள், வெந்துருச்சு. எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு செய்வாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய், அதாவது நான் அது பழக்கம் இல்லாததுனால நான் தேங்காய் எண்ணெய் அவாய்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு அப்படி பிடிச்சிருந்தால் தேங்காய் எண்ணெய் போட்டு இப்படி கிளறி விடுங்க. நான் நெய் நெய் இருந்தால் நெய் க கலந்து விடுங்க. அப்படி நெய் இல்லைன்னா வீட்டில் வெறும் சாதமே பண்ணிவிடுங்க. இது ஆப்ஷன் தான், இது அப்படியே கிளறிடுங்க. சாரி. இப்போ அது காம்பினேஷனாக ஒரு பொரியல் பண்ணியிருக்கேங்க. பீட்ரூட் பொரியல் பொடி பொடியாக நறுக்கி வெங்காயம் கடுகெல்லாம் தாளிச்சிட்டு அதை போட்டேங்க. அப்புறம் அதுக்கு கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இது மல்லித்தூள் போடுறத ஸ்கிப் பண்ணிட்டேன், அதுவும் போட்டிருக்கேன். அது போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு பிறகு அதுக்கு தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றி கரெக்டான தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இதுக்கு வந்து வேறு பொரியல் கூட செய்யலாங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் கூட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நான் வந்து பீட்ரூட் பொரியல் செய்யலான்னு செஞ்சேன். ரொம்ப நல்லா இருக்குதுங்க பீட்ரூட் பொரியல். ஏன்னா இன்றைக்கி செஞ்ச பீட்ரூட் பொரியலும் இந்த சாதமும் அவ்வளோ அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. தேங்காய் துருவி போட்டாச்சு, தட்டுலேயும் போட்டாச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த சாதமும் பீட்ரூட் பொரியலும் அந்த ஊறுகாய் மாங்காய் ஊறுகாவும் அப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.